நாடு முழுவதும் தேர்தல் நெருங்கிவிட்டது என்பதை ஒவ்வொரு காட்சியிலுமே பார்க்க முடிகிறது. என்னதான் தேர்தல் ஆணையம் கெடுபிடிகள் போட்டாலும் மக்கள் மனதில் இடம் பிடிக்க ஆளும் கட்சியினர் அடித்து பிடித்து எதையாவது செய்வதை தவிர்க்க முடியவில்லை. அந்த வகையில் சென்னையில் குண்டும் குழியுமாக இருந்த சாலைகள் சில திடீரென சிமெண்ட் சாலைகளாக மாறியுள்ளன. பல சாலைகளில் உள்ள குழிகளை அவசர அவசரமாக ஒட்டு போட்டு மறைக்கும் வேலைகளும் நடைபெற்று வருகின்றன. தேர்தல் நேர அக்கறையில் மேற்கொள்ளப்படும் அந்த பணிகள் குறித்த ஒரு தொகுப்பை இப்போது காணலாம்.
இந்த ஆண்டு சென்னையில் பெய்த மழையால் வந்து சென்னையில் முக்கிய பகுதியில், அதாவது திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், டி நகர் போன்ற முக்கிய பகுதியில் உள்ள சாலை வந்து மொத்தமாக குண்டும் குழியாக மாறிவிட்டது. இந்நிலையில் வந்து சாலை வந்து தரமாக இல்லாத காரணத்தால் வந்து இந்த சாலை வந்து இப்படி மாறுகிறது என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. தேர்தல் நேரம் நெருங்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இதனால் வந்து சென்னை பல பகுதிகளில் வந்து சாலை தற்பொழுது வந்து மீண்டும் புதிதாக அமைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பழுதாக இருக்கும் சாலை வந்து பழுது செய்யப்பட்டு பார்த்து வருகிறது. தற்பொழுது நான் டி நகரில் உள்ள ஒரு தெருவில் நின்று கொண்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த இடத்துல வந்து புதிதாக வந்து சிமெண்ட் சாலை வந்து அமைத்திருக்கிறார்கள். இந்த பகுதி மக்களை கேட்டால் வந்து இந்த சாலை வந்து இத்தனை நாள் இத்தனை நாளாக இல்லை, கடந்த ஒரு மாதத்திலே இந்த சாலை அமைக்கப்பட்டது என்று குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக தேர்தல் தான் முக்கியமான காரணம். இது தேர்தலில் வந்து அதிக வாக்குகளை வெல்லவே வந்து மக்கள் அந்த அரசு வந்து ஓட்டுகளை ஓட்டுகளை வாங்குவதற்கு தான் இந்த சாலை அமைக்கிறது என்று குற்றம் சாட்டுகின்றனர்.
இது எலெக்ஷனுக்காக மட்டும் ரோடு போடுறது வந்து ஒரு நல்ல அரசியல் தெரியல, அரசியலாக தெரியல. ஜனங்களுக்கு ஃபெசிலிட்டி பண்ணுறது தான் கவர்மெண்ட் இருக்க வழியே எலெக்ஷனுக்காக ஒரு ஒரு எலெக்ஷனில் பணம் செலவழிக்கிறத விட ரெகுலராக செலவழித்து தினந்தோறும் மக்களுக்கு பயனுள்ள வகையில் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக போட்டிருக்காங்கன்னா கூட போடும்போது ஒரு கண்ணு கருத்துமாக போடணும். இந்த ஒரு பர்பஸ்னால் அந்த பர்பஸ்க்காக ரோடு போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏதோ போடணுன்றதுக்காக போட்டு போயிடுறாங்க. முதல்ல ரோடு குண்டு குழியுமா இருந்தது. இப்போ கான்கிரீட்டை போட்டு என்ன வேணால் பயங்கர ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி வந்து நடக்கிறது கூட கஷ்டமாகி போச்சு. இதே பார்த்தீங்கன்னா இந்த ரோடு நல்லா இருக்குது, எதிர்த்தாப்புல இந்த ரோடு வந்து இதுக்கு அதுக்கு முன்னால் போட்ட ரோடு, அதை ரெக்டிஃபை பண்ணாங்க. இதே மாதிரி தான் இருந்தது. இதை இன்னும் ரெக்டிஃபை பண்ணலை. அதனால் ஜனங்களுக்கு உதவ உபகாரம் பண்ணுறதா இருந்தால் they should do it properly on time.
நான் தற்பொழுது திருவல்லிக்கேணியில் உள்ள பிரதான சாலை சிஎன்கே ரோடு என்ற சாலையில் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த சாலை வந்து எப்போதும் மழை வந்தால் வந்து குண்டும் குழியாக மாறிவிடும். ஃபுல்லாக பூராக ஆறு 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 போல காட்சி எடுக்கும். தற்பொழுது இந்த இடத்துல வந்து தேர்தலுக்காக ஒரு தற்காலிகமாக ஒரு சாலை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சாலையின் அழகை நீங்களே பாருங்கள்.
இந்த தெரு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மேன்சன்ஸ் உள்ள கமர்ஷியல் ஏரியா. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ட்ரைனேஜ் எல்லாமே அங்கங்கே அப்படி அப்படியே டம்ப் ஆகிருக்கு. ஒன்றுமே சரியான ஒரு மூமெண்ட்ஸே கிடையாது. அந்த வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் மூமெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. இது க பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைமுங்கிறனால இப்போ வந்து இந்த ரோடை வந்து சரி பண்ணுறேங்கிற பேரில் வெறும் கப்பியை போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து சும்மா சாதாரண மெட்டல் தான். இந்த மெட்டல் வந்து நம்ம மக்களுக்கு யூஸாக இருக்காது. இது ரோடு ரோடாக இருக்காது. ஏதோ பேருக்கு போட்டு வச்சுருக்காங்க. பட் ஆனாக்கா இந்த இதை வந்து சரி பண்ணணும் சார். இந்த சிஎன்கே ரோடு மாதிரி ஒவ்வொரு தெருவுமே ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது.
இது ட்ரைனேஜ் ஒரு காரணமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க இது வந்து மூடி மறைக்கிற மாதிரி அப்பப்போ ஏதாவது ஒரு இது பண்ணி வச்சுட்டு போயிடுறாங்க. இப்போ எலெக்ஷன் அறிவிச்சிட்டதுனால இந்த விஷயம் நடந்திருக்கு. இது வந்து ரோடு ரோடாக இருக்காது, இது ரோடு மாதிரி இல்லை, இது ரோடு மாதிரி காமிச்சிக்கிறாங்க, அவ்வளோதான். இது மேலே இருக்க ஒரு மெட்டலை போட்டுட்டு இது ரோடுன்ட்டாங்க, அவ்வளோ.